வாழ்வோம் வாழிப்போம். அப்போ உங்களுக்கு வந்து உங்க மனம் ஏற்றுக்கொள்வது என்பது நீங்க அதுக்கு சொல்லி கொடுத்திருக்கிற பாடம். சும்மா ஏத்துக்க. ஒரு ஆள்கிட்ட பே இப்போ நாலு பேர் இருக்காங்க, நீங்க முதல்ல அந்த மனதுல பதிச்சு வச்சிருப்பீங்க, ஆஹ் இவங்க நமக்கு சொந்தக்காரங்க, இவங்க தெரிஞ்சவங்க, இவன் நல்லவன், இவன் ஐயையோ மாட்டிக்க கூடாது ஏன்னா மனசுல சொன்ன உடனே போய் உட்கார்ந்த உடனே நாலு பேரை பார்த்த உடனே மைண்டு டம் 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 டம்னு அடிக்கும். இங்க அந்த வேண்டாங்கிறவனே பார்க்க விடாம திரும்பும். அந்த மிட்டா இருக்கிறவனை அட்ஜஸ்ட்ல நமக்கு ரொம்ப யாரு க்ளோஸா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் என்ன பண்ணோம், விருப்பமாக பேசும். நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்கள்ட்ட பேசுறது பிடிக்கும். ஆனாலும் மத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்களேன்னு சொல்லி ஒரு ஊகத்துல பேசுறத அளந்து அளந்து பேசுவோம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இது சொல்லி கொடுத்தா தானே வரும், கற்றுக் கொடுக்காம வராது. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு கேரக்டரைசேஷன், ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லையா, இதனால வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்துருக்கும் போது அதை அதை அப்ளை பண்ணும். அப்ப ஞானம் என்பது ஒரு படிப்பினை, ஞானம் என்பது படிப்பினை. அப்ப ஒரு ஞானம் ஒருத்தன் கடைபிடிக்கிறான்னா சாதாரணமானவன் அல்ல, is a qualified person. அவங்களுக்கு தான் அந்த ஞானத்தை பத்தி எல்லாம் தெரியும், அதுல ஆசை வரும், ஆர்வம் வரும், மற்றவங்களுக்கு வராது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஞானத்தினுடைய பலம் என்ன அப்படின்னு சொன்னா அதனுடைய பலம் தெரிந்து கொண்டுதான் நாம் பயன்படுத்த வேண்டும். சில வீக்னஸ் இருக்கும். இப்போ ஒரு ஆள்கிட்ட பழகுறோம்னு வைங்களேன், எல்லாத்தையும் பழகிட முடியாது. அவங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு அவங்களுடைய வீக்னஸ் ரொம்ப மோசமா இருக்கும். உங்களை எப்படி பயன்படுத்தலாம், இல்ல உங்களை எப்படி கெடுக்கலாம், உங்களை வச்சு அவங்க எப்படி வாழலாம், இதுலயே இந்த மைண்ட் செட்ல இருப்பாங்க. நம்ம ஐயோ ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு சொல்லிட்டு அவங்கள போய் ஃப்ரெண்ட்ஷிப்பா பிடிச்சோம்னா அடுத்த கட்டம் கதம் ஹோகையா. நம்மள என்ன பண்ணிடுவான், போட்டு தாக்கிடுவாங்க, நமக்கே தெரியாது. முதல் ஃப்ரீயா பேசுவாங்க, அழுதுட்டு பேசுவாங்க, அப்புறம் உங்க மேல அன்பு இருக்கிற மாதிரி பேசுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க தான் எல்லாங்கிற மாதிரி பேசுவாங்க. எப்படிலாம் உங்களை நம்ப வைக்க முடியுமோ அப்படிலாம் நம்ப வச்சு கடைசியில பாய்சன் வரும். எனக்கு இது வேணும் அது வேணும், உங்களால மறுக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களை அடமானம் வச்சாதான் அவங்களுக்கு உதவுவீங்க. அதோட உங்க ஸ்டேட்டஸ் முடிஞ்சு போயிடும், அவங்களும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் போன இடங்கள் இப்படிதான். ஆபீஸ்ல உள்ள பழக்கம், வெளியில உள்ள பழக்கம், பக்கத்து வீட்டு பழக்கம், இதெல்லாம் அப்படிதான். ரொம்ப நெருங்கி பழக யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. அப்போ ஒரு சென்ஸ் உங்கள்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கணும், சென்சிட்டிவா நீங்க இருக்கணும். ஒரு அலாரம் உங்கள்கிட்ட அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அது பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சொந்தக்காரங்களா ஊர்காரங்களா இருந்தாலும். இப்ப நான் சொல்றது ஞானத்துல ஊர்காரங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை விட வீட்டுக்காரங்கள்ட்டே அலாரமா இருக்கும். அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா ஆளாளுக்கு எண்ணம் வேற, ஆளாளுக்கு வாழ்க்கை வேற. நம்ம சொல்றோம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு உங்க சிந்தனை வேற, அவங்க சிந்தனை வேற. வழி இல்லாமல் நம்ம அதுக்கு ஒத்து கொடுத்துட்டு போவோம், வழி இல்லாமல் நம்ம அதுக்கு வணங்கிட்டு போவோம். ஒரு அழுத்தம் இருக்கும் இல்லையா? அது ஒரு சுகமான வாழ்க்கை இல்லை. அப்ப ஞானம் அங்க இல்லைன்னா நீங்க சுகத்தை பறி கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு வளர்ச்சி கிடையாது, வளர்ச்சி வராது. அதனால்தான் முதல்ல ஞானத்தினுடைய பலத்தை தெரிய வேண்டும். ஏன்னா எந்த ஞானத்தின் பலம் என்பது எந்த விஷயத்துல நீங்க அதை அடாப்ட் பண்றீங்களோ அந்த விஷயத்தினுடைய கேப்பபிலிட்டி, ஸ்டெபிலிட்டி அது உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தை பற்றி அதை பத்தி முழுக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப நீங்க அதுல நாலேஜ் இருக்குது.